நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீக்ரோதி ஆண்டு தை மாதம் 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இது தமிழுக்கு ஆங்கிலம் 26/1/2025 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:35. திதி இன்று இரவு 8:17 வரை துவாதசி, பின்பு திரையோதசி. நட்சத்திரம் காலை 7:49 வரை கேட்டை, பின்பு மூலம் நாமயோகம். அதிகாலை 3:26 வரை துருவம், பின்பு வியாகதம். கரணம் இரவு 8:17 வரை தைத்துள கரணம், பின்பு கரசை கரணம். இன்றைய தினம் காலை 7:49 வரை மரண யோகம் இருக்க, அதன் பின்பு அமிர்த யோகம் ஆரம்பமாகிறது. நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை. யமகண்டம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை பிற்பகல் 3 மணியிலிருந்து மாலை 4:30 வரை. சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் 10:30 11:30 வரை, நண்பகல் 1:30 2:30 வரை. வாரசூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம், சந்திராஷ்டம நட்சத்திரம். இன்று காலை 7:49 வரை பரணி நட்சத்திரத்துக்கு, அதன் பின்பு கிருத்திகை நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் ஆரம்பம். இன்றைய தினம் குடியரசு தினம். குடியரசு தினத்தை எல்லோரும் கொண்டாடுவோம். ஏன்னா நமக்கு குடியுரிமை வந்த நாள் அப்படின்னு சொல்லப்பட்டது தான் இந்த குடியரசு தினம். இந்திய குடியரசு தினத்தை கொண்டாடுவோம். எல்லோரும் ஜனநாயகத்தை கொண்டாடுவோம், மனித உரிமையை கொண்டாடுவோம். இன்னைக்கு வணங்க வேண்டிய தெய்வம் பைரவர் வழிபாடு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் கஸ்தூரி மஞ்சளும் அது கூட பச்சை கற்பூரம் மட்டும் வச்சு கொண்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். நம்ம வகுப்பை பத்தி சொன்னா, வகுப்பு கண்டிப்பாக 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை போடப்படும். இதுல மாற்றமே கிடையாது. 5 பேர் வந்தா கூட போடப்படும், அதுல மாற்றமே கிடையாது. நான் மொத்தமே நிறைய பேரெல்லாம் நான் சேர்த்து 100 பேர் வரணும். நிறைய பேர் அப்படிதான் சொல்றாங்க, 100 பேர் வந்தாதான் நான் கிளாஸ் எடுப்பேன்றாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. உண்மையிலே ஒரு ஆசிரியர் அப்படின்னு சொன்னால் ஒருத்தர் வந்தா கூட வகுப்பு எடுக்கணும், அவர்கள் தான் ஆசிரியர். 100 பேரை சேர்த்து நம்ம பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. அதனால இன்றைய தினம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நேற்றைய தினம் நான் சொல்லியிருந்தேன், மீளாத கடலிலிருந்து மீள ஒரு மந்திரம் அப்படின்னு சொன்னேன். அது சொல்ல போறேன். அதற்கு முன்பு இந்த கண்திஷ்டி பொடி, லக்ஷ்மி வசிய எண்ணெய், அதே போல லக்ஷ்மி தூப பொடி நிறைய பேர் வாங்கி இப்போ நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மீண்டும் வேண்டும் அப்படின்னு சொன்னா ஃபோன் பண்ணி சொல்லுங்க. அதே மாதிரி இந்த வகுப்பு மாந்திரிக தாந்திரிக வகுப்பு இன்னொன்னு சொல்லிடுறேன்.
மதிய உணவு உண்டு. ஒரு நாள் வகுப்பு தான் இது. ஏன்னா 3 நாள் எடுத்தாலும் அதே தான், 10 நாள் எடுத்தாலும் அதே தான், ஒரு நாள் எடுத்தாலும் எல்லாமே சொல்லி கொடுக்கப்படும். அதுதான் அங்கே இருக்கிற விஷயம். சரிங்களா? அதனால ஒரு நாள்ல என்ன சொல்லி கொடுத்துருவாங்க அப்படின்னு நினைக்க வேண்டாம். நிச்சயமாக உங்க வாழ்க்கைக்கு தேவையானதை சொல்லி கொடுக்கப்படும். தன்னை தானே காப்பாத்திக்கலாம். அடுத்தவங்க கிட்ட போய் பணம் கொடுத்து நம்ம செய்யறதை விட உங்களுக்கு என்ன தேவையோ அதை நம்ம செஞ்சுக்கலாம். இது எழுத படிக்க தெரிந்தால் போதும், தமிழ் தெரிந்தால் போதும், உச்சரிப்பு நல்லா வந்தால் போதும், வேற ஒன்றும் கிடையாது. இது ஜோதிடம் தெரியணுன்றதும் அவசியம் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஜோதிடம் தெரிஞ்சுதான் இதை பண்ணணுன்றது கிடையாது. கோயில் வச்சு நடத்துறவங்க, குறி சொல்றவங்க, நிறைய பேர் குறி சொல்லுவாங்க அவங்க, அதே மாதிரி இந்த வைத்தியம் பார்க்குறவங்க, இவங்கெல்லாம் இதை கற்றுக்கலாம். ஏன்னா இப்போ வைத்தியம் பார்க்குறவங்க கூட நாடி பிடிச்சி பார்ப்பாங்க. நாடி பிடிச்சி பார்க்கும்போது என்ன நோய் அப்படின்னு கண்டுபிடிப்பாங்க. ஆனால் சில விஷயங்கள் கண்டுபிடிக்க முடியாது. ஒருத்தருக்கு ஒரு தீய சக்தி இருக்குன்னா எப்படி கண்டுபிடிப்பாங்க? கண்டுபிடிக்க முடியாது. அந்த தீய சக்தி உடலில் இருக்கா இல்லையா, அது என்ன பண்ணுது அப்படின்றதுக்கும் ஒரு மந்திரம் இருக்கு. இதுக்கெல்லாம் உபாசனை செஞ்சுட்டு 1008 முறை 1,00,000 முறை எல்லாம் பண்ணிட்டு தான் இதை செய்யணும்னு அவசியம் கிடையாது. இது சிம்பிளானது, வெரி வெரி சிம்பிளானது இது. சரிங்களா? எல்லாருமே செய்யலாம். ஏன் இதை பெண்கள் கூட கற்றுக்கிட்டு செய்யலாம், தப்பே கிடையாது. ஏன்னா நல்லது எல்லாருமே செய்யலாம், கெட்டது தான் செய்யக்கூடாது. சரிங்களா? அதனால 2ஆம் தேதி வகுப்பு போடப்படும். வகுப்பில் கலந்து கொள்ள ஆர்வம் உள்ளவர்கள் ஃபோன் பண்ணி பதிவு செய்து கொள்ளுங்க. சரி, இப்பொழுது மீளாத கடனிலிருந்து மீள என்ன மந்திரம்? அப்போ ஒருவருடைய வாழ்க்கையில செய்யக்கூடாத மிகவும் முக்கியமான ஒன்று என்னன்னா அது கடன் வாங்கிறது தான். அதுவும் வட்டிக்கு வாங்கவே கூடாது. வட்டிக்கு வாங்கிட்டு நிறைய பேரால வட்டி கட்ட முடியாம, கடனை அடைக்க முடியாம நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. ஏன் சில பேர் ஊரை விட்டே ஓடுறாங்க, சில பேர் உயிரையும் விடுறாங்க. எதுக்கு அது நமக்கு தேவையில்லை இல்லைங்களா? அதனால இன்றைய காலகட்டத்துல வரவை விட செலவுதான் அதிகம் அப்படின்றது இருக்கு. நான் இல்லைன்னு சொல்லலை, வேற வழி இல்லை, கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க தான். அதுக்காக நிறைய வட்டிக்கெல்லாம் வாங்க வேண்டாம், குறைந்த வட்டியில் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, பல நிறுவனங்கள் குறைந்த வட்டியில கடன் தரோம் அப்படின்னு சொல்லி கடனை வாங்க வச்சிடுறாங்க. கடனை வாங்கிட்ட பிறகு என்ன செய்யறாங்கன்னா, அந்த ஒரு மாசம் கடன் அடைக்கலாம், அந்த கடனுக்கு வட்டி. அப்ப என்ன செய்வாங்க மக்கள்? அடைக்க முடியாத கஷ்டப்படுவார்கள். அதற்கு கூற வேண்டிய மந்திரங்கள் என்னன்னா, நிறைய பேர் நிறைய பரிகாரங்கள் செஞ்சிருப்பீங்க, நிறைய கடன் பிரச்சனைக்காக எவ்வளவோ விஷயத்த பண்ணியிருப்பீங்க இல்லைங்களா? அப்படி பண்றவங்க என்ன பண்ணாலும் இந்த கடன் அடையிலையே அப்படின்ற ஒரு ஏக்கம் இருக்கும். அப்போ என்ன செய்யணும்னா, நான் சிம்பிளாக சொல்லிடுறேன். நல்ல நாளாக பார்க்கணும். தேய்பிறை நாளில் தான் இந்த மந்திரத்தை சொல்லணும், சொல்ல ஆரம்பிக்கணும். ஏன்னா தேய்பிறை அப்படின்றது நம்ம பிரச்சனைகளையோ பரிகாரத்தையோ செய்யும்போது இந்த தேய்பிறை அப்படின்னு செய்யும்போது அந்த பிரச்சனை தேஞ்சிக்கிட்டே போயிடும். அதனால தான். அதே போல் இந்த மந்திர உச்சாரணம் காலையில் எழுந்ததும் சொல்லலாம், இல்லைன்னா இரவு படுக்கிறதுக்கு முன்னும் சொல்லலாம். காலையிலே இந்த மந்திரத்தை சொல்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த மந்திரத்தை கூறிவிட்டு அசைவம் சாப்பிட்டால் எந்த தவறும் கிடையாது. ஏன்னா நிறைய பேர் அசைவம் சாப்பிட்றாங்க. இது தொடர்ச்சியா 11 நாள் உச்சரிக்க வேண்டும். எப்படி உச்சரிக்கணும்? இந்த மந்திரத்துக்கு நம்முடைய கையில தண்ணீரை வச்சுக்கோங்க. கையில தண்ணீரை வைத்துக்கொண்டு என்ன செய்யணும்னா, பரிகாரமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் நம்பிக்கையோட செய்யணும். சரிங்களா? விரைவிலே பலன் அளிக்கக்கூடியது இந்த மந்திரம். சுத்தமான டம்ளர் நிறைய தண்ணீரை எடுத்து நம்முடைய கைகளில் வச்சுக்கொண்டு கிழக்கை பார்த்தவாறு 11 முறை மந்திரத்தை சொல்லணும். என்ன மந்திரம் அப்படின்னா, இப்போ வாழ்க்கையில நிறைய பேருக்கு பணத்தை திருப்பி கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறார்கள் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது இந்த பிரச்சனையை எனக்கு தீர்த்து கொடு, எது பிரச்சனையை எனக்கு தீர்த்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை நம்ம ஆத்மார்த்தமாக சொல்லணும். எப்படி சொல்லணும்? ஆத்மார்த்தமாக இந்த மந்திரத்தை சொல்லணும். கிழக்க பார்த்தவரை உட்கார்ந்துக்கோங்க. 11 முறை சொல்லுங்க. 11 முறை அப்படின்னு சொல்லும்போது ஓம், நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஓம் வசி வசி வசியை சுவாக்கா இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இதை சொல்லும்போது உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். அப்போ இந்த கடன் தீருவதற்கான ஒரு விஷயத்தை இது ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? அதே போல ஆத்மார்த்தமா சொல்லணும். இந்த கடனை திருப்பி அடைப்பதற்குரிய வழிகள் கிடைக்கின்ற ஒரு சமயத்துல ஒரு சிலருக்கு அந்த கடன் சுமையிலிருந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியாவது செலுத்தக்கூடிய பணவரவை ஏற்படுத்தி தரும். இதை சொல்லிட்டு அதன் பிறகு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா 11 நாட்கள் ஓம் தன தானிய வசி வசியை சுவாக்கா இந்த மந்திரத்தை சொல்லணும். இது 108 முறை கூட சொல்லலாம். தண்ணியை கையில வச்சுக்கிட்டு சொல்லுங்க. அப்போ அந்த தண்ணியை கையில வச்சுக்கிட்டு சொல்லும்போது அந்த தண்ணியினுடைய மந்திரங்கள் அத்தனையும் அந்த தண்ணியில போயிட்டு உங்களுக்கு சக்தி இறங்கும். அப்ப அந்த தண்ணியை நீங்க குடிங்க. நல்ல தண்ணியை வச்சுக்கோங்க, சரிங்களா? இதை செய்யுங்க. உங்க கடன் பிரச்சனைகள் தேய்ந்து கொண்டே வரும். எவ்வளோ கடன் இருந்தாலும் தேய்ந்து கொண்டே. உங்க மனசுல வேண்டிக்கணும், சங்கல்பம் எடுத்துக்கணும். என்ன சங்கல்பம் எடுத்துக்கணும்? இந்த கடன் எனக்கு தீர வேண்டும், சீக்கிரம் விரைவில் என் கடன் தீர்ந்து விட்டது அப்படின்னு ஒரு 10 நிமிஷம் சங்கல்பம் நீங்களே மனசுக்குள்ள எடுக்கணும். எனக்கு இவ்வளவு கடன் இருக்கு, இந்த கடன் நான் அடைத்து விட்டேன், எனக்கு இந்த கடன் தீர்ந்து விட்டது, பாசிட்டிவாவே சொல்லணும். நெகட்டிவா எதுவும் சொல்லக்கூடாது. புரியுதுங்களா? அப்படி சொல்லும்போது உங்களுக்கு விரைவில் பணம் வந்து உங்களுக்கு கடன் தீரும். எவ்வளோ கடன் இருந்தாலும் தீரும். சரி, இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனை முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, வியாபாரத்துல நெளிவு சுழிவு இதெல்லாம் புரிந்து நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். அறிவுபூர்வமாக செயல்படுங்க. ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு தருணம். எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். அதே போல புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. கணவன் மனைவிடையே புரிதல் இருக்கும். அதே மாதிரி வேலை செய்யும் இடத்தில் மதிப்பு மரியாதை மேம்படும். இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த நாளாக இருக்கும். அதிசய வடதிசை அதிசய ஆறாமன் அசு நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் ஏற்படும். பரணி நட்சத்திரக்காரர் ஆர்வத்தோடு எதையும் செய்யுங்கள். கிருத்திகை நட்சத்திரக்காரர் மரியாதை ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, இன்னைக்கு காலையில 8:30 உங்களுக்கு சந்திராசிரமம் ஆரம்பமாகிறது. அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. கொடுக்கல் வாங்கலும் சரி, வாக்கு கொடுக்கும் போதும் சரி, விலையுயர்ந்த பொருட்களை கையாளும் போதும் சரி, அதே மாதிரி செல்போன், லேப்டாப் இதெல்லாம் எடுத்துன்னு போறீங்கன்னா கவனமாக எடுத்துன்னு போங்க. யார்கிட்டயும் தேவையற்ற விவாதங்களை செய்யாதீங்க. ரொம்ப நேரம் கண் விழிப்பதை தவிர்த்துருங்க. படிக்கிற மாணவர்கள் நிதானத்தோடு படிங்க. அதே மாதிரி குடும்ப விவகாரத்தை அடுத்தவர்கள்ட்ட சொல்வதை இன்னைக்கு தவிர்த்துருங்க. வியாபாரம் பண்றவங்க, சொந்த தொழில் பண்றவங்களாம் வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். விநாயகர் பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு நிதானத்தோடு எதையும் செய்யணும். அதிசய கிழக்கு திசை ஐந்தாமின் அசுன வெளிநில நிறத்தை பயன்படுத்தி கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்க. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, கணவன் மனைவியிடையே இருந்து வந்த மன வருத்தங்கள்லாம் விலகும். விவாதங்களை எதிர்பார்த்து நல்ல முடிவுகள் கிடைக்கும். சுபமான ஒரு நாள், சுகமான ஒரு நாள். புதிய நபர்களின் நண்பர்கள் அறிமுகம் ஆவார்கள். தவறிய சில பொருட்கள்லாம் மீண்டும் கிடைக்கின்ற ஒரு நாள். போட்டித் தேர்வுகள்லாம் உங்களுக்கு சாதகமாக ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். உங்களோட இருப்பவர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். வியாபாரம் வர்த்தக துறையில் இருப்பவர்களுக்கு முயற்சிக்கு ஏற்ப முன்னேற்றம் உண்டாகும். இன்றைய நாள் தன வரவு நிறைந்த நாளாக இருக்கும். அதிசய மேற்கு எட்டாம் நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசிரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு வருத்தங்கள்லாம் விலகும். திருவாதிரை நட்சத்திரம் புதிய அறிமுகம் கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய ஒரு புதிய அனுபவம் இன்னைக்கு ஏற்படும். பழைய சிந்தனைகள் மூலம் நெருக்கடியான சூழல் ஏற்படும். கொஞ்சம் கவனமா இருங்க. எந்த ஒரு விஷயத்திலும் அவசரமின்றி பொறுமையோடு செயல்பாடு இருக்கட்டும். அடுத்த இனத்தவர் விஷயத்தில் நிதானத்தோடு நடந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல்ல லாபங்கள் ஏற்படும். இதுவரைக்கும் நிலுவையில இருந்து வந்த ஒரு எந்த வேலையாக இருந்தாலும் செயலாக இருந்தாலும் இன்னைக்கு செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணம். ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள்லாம் விலகும். இன்றைய நாள் நல்ல ஒரு சந்தோஷம் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிசய வடதிசை அசைன் நான்காமே நட்சத்திரம் வெளிநில நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர் புதிய அனுபவம் மேம்படும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிதானம் தேவை. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னல்கள்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, மனசுல ஒரு புதிய சிந்தனைகள் ஏற்படும். கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு ஓரளவுக்கு குறைகின்ற ஒரு நாள். அதே மாதிரி வேலையில அலுவலக வேலையில கொஞ்சம் பலு இருந்ததெல்லாம், அதிகமான வேலை பலு இருந்ததெல்லாம் இன்னைக்கு குறைகின்ற ஒரு நாள். பூர்வீக சொத்து சார்ந்த பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். உங்களுடைய கலை ரசனையில் ஒரு புதிய மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். கற்பனை சார்ந்த துறையில இருப்பவர்கள், அதாவது கதை, கட்டுரை இதெல்லாம் எழுதுறவங்களா இன்னைக்கு கவனமா இருக்கணும். தாய்மாமன் வழியில அனுசரித்து செல்லுங்க. இன்றைய தினம் உதவிகரம் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிசய வடகிழக்கு அதிசயம் ஆறாமே நட்சத்திரம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் குறையும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கின்ற ஒரு நாள். உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களை, தாயாரின் ஆரோக்கியத்தை பார்த்துக்கங்க. அதே மாதிரி வியாபாரத்துல நல்ல சாதகமான வாய்ப்புகள்லாம் இன்னைக்கு ஏற்படும். குடும்பத்துல வசதிகளை மேம்படுத்துவதற்கான ஒரு செயல்பாடு இன்னைக்கு அதிகரிக்கும். பழக்க வழக்கத்துல சில மாற்றங்கள் ஏற்படும். புதிய வண்டி வாகனம் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். வீடு மனை சார்ந்த விஷயத்துல இந்த ரியல் எஸ்டேட் பண்றவங்க அவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஓரளவுக்கு ஆதாயம் கிடைக்கின்ற ஒரு நாள். புத்துணர்ச்சியான சிந்தனைகள் நல்ல மாற்றத்தை ஏற்படும். விவசாயத்துறை இந்த துறையில இருப்பவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதிசய வடதிசை அதிசயம் நான்காம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை உண்டாகுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, மறைமுகமாக இருந்து வந்த எதிர்ப்புகளை எல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை உங்களிடம் ஏற்படுகின்ற ஒரு நாள். கம்ப்யூட்டர் சார்ந்த துறையில இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல வருமானம் கிடைக்கின்ற ஒரு தருணம் இருக்கு. புதிய தொழில்நுட்ப கருவிகளை வாங்கி இன்னைக்கு அதனால் ஒரு லாபங்களை ஈட்டக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. விளையாட்டு தொடர்பான விஷயத்துல ஆர்வம் அதிகரிக்கும். மறைமுகமான விமர்சனங்கள் ஏற்பட்டு நீங்கும். புதிய ஒப்பந்தம் தொடர்பான முயற்சிகள்லாம் கைகூடும். இன்றைய நாள் தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிற சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு முயற்சிகள் கைகூடக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, இன்னைக்கு வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். குடும்பத்தில் உள்ளவர்கள் வழியில ஒற்றுமை ஏற்படும். கொடுத்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றக்கூடிய ஒரு தருணம். உத்தியோகத்துல சாதகமான வாய்ப்புகள்லாம் இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு நாள். புதிய நபர்களின் அறிமுகங்கள் இன்னைக்கு ஏற்படும். தடைப்பட்ட சில வேலையெல்லாம் செய்து முடிச்சிருவீங்க இன்னைக்கு. பழைய நண்பர்களின் சந்திப்பு இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். எதிர்பாராத சில உதவிகரம் கிடைக்கும். எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்க இன்னைக்கு முயற்சி திருவினையாக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒற்றுமை ஏற்படும். அனுஷ நட்சத்திர புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, உத்தியோகத்துல பொறுப்புகள்லாம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. தேவையற்ற விவாதங்களை குறைத்து கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் பொறுப்புகள்லாம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். தேவையற்ற ஒரு விவாதங்களை எல்லாம் இன்னைக்கு குறைத்து கொண்டால் தனுசு ராசி நேயர்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி புதுசா யாராவது உங்ககிட்ட வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா பேசுறாங்க அப்படின்னு சொன்னா அவங்க கிட்ட கவனத்தோட ஒரு செயல்பாடு இருக்கட்டும். சகோதரர்கள் பற்றிய புரிதெல்லாம் இன்னைக்கு அதிகரிக்கும். எந்த ஒரு செயலிலும் ஒரு திருப்தி இல்லாத ஒரு மனநிலை இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். தேவையற்ற அலைச்சல்கள்லாம் ஏற்படும். எதிர்பார்த்த உதவிகள்லாம் தாமதமாக கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் ஆர்வத்தோடு செய்யுங்கள், இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் மேம்படக்கூடிய ஒரு நாள். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து. அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் அதாவது சில ரகசியங்கள்னு சொல்லிட்டு சிலதெல்லாம் வச்சிருப்பீங்க மனசுல, அதெல்லாம் அடுத்தவங்க கிட்ட சொல்றத கொஞ்சம் குறைச்சிக்கிட்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதுக்குதான் ரகசியம்னு பேரு. சில பேர் ரகசியம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பக்கத்துல இருக்கவங்க கிட்ட சொல்லிடுவாங்க, அது ரகசியம் கிடையாது. அதனால இன்னைக்கு சில விஷயத்தை வெளியில சொல்வதை குறைத்து கொண்டால் சிறப்பாக இருக்கும். வெளியூர் தொடர்பான பயணங்கள்லாம் கைகூடும். அதே போல எந்த ஒரு விஷயத்தையும் புலனாய்வு சார்ந்த விஷயத்துல ஆர்வம் காட்டக்கூடிய ஒரு தருணம். புதிய முதலீடு செய்யும் போது பெரியோர்களின் ஆலோசனை கேட்டு முடிவெடுத்து முதலீடு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். புதிய இடத்தில் தங்குவதற்கான சூழ்நிலையெல்லாம் இன்னைக்கு ஏற்படும். புரியாத சில கேள்விகளுக்கு தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாளாகும். இன்னைக்கு சந்தோஷம் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட ஏழாமே அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்தும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பயணங்கள்லாம் கைகூடும். திருவோணம் நட்சத்திர ஆலோசனை கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திர தெளிவுகள் பிறக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் கால்நடை வளர்ப்பு துறையில புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். புதிய பொருட்கள் மீது ஆர்வங்கள் ஏற்படும். மனசுல நினைத்திருந்த காரியங்கள் அத்தனையும் இன்னைக்கு கைகூடக்கூடிய ஒரு நாள். வெளியூர் பயணங்களால் நன்மைகள் ஏற்படும். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். மனதிற்கு பிடித்த மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் எல்லாம் இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு நாள். உடல் ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள்லாம் இன்னைக்கு குறையும். இன்றைய நாள் பாராட்டுகள் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட நான்காம் எண், அதிர்ஷ்ட மஞ்சள் நிறத்தை பயன்படுத்தும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மையான நாளாக இருக்கும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னல்கள்லாம் குறையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, நண்பர்கள் மனம் விட்டு பேசுவார்கள். வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். விலகி இருந்தவர்கள் திரும்பி வருவதற்கான ஒரு வாய்ப்பு. உறவினர்கள்லாம் ஆதரவாக இருப்பார்கள். சிந்தனைகள்ல தெளிவுகள் ஏற்படும். புதிய பொருட்கள் மீது ஆர்வங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். வீடு பராமரிப்பு தொடர்பான காரியங்கள்லாம் நிறைவேறும். பொதுமக்கள் துறைகளில் இருப்பவர்களுக்கு அந்த பொது தொடர்பு உள்ள ஒரு துறை, சமூக சேவை, இந்த மாதிரி பண்றவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலை உருவாகும். இன்றைய நாள் ஆதாயம் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர் நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு ஏற்படும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.